நியாயமான தொகுதி மறுசீரமைப்பு என்ற கோரிக்கை முன்வைத்து தென் மாநில கூட்டு நடவடிக்கை குழு ஆலோசனை கூட்டம் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. 7 மாநிலங்களைச் சேர்ந்த முக்கிய அரசியல் கட்சியின் தலைவர்கள், 3 மாநில முதலமைச்சர்கள் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். கூட்டத்தில் மிக முக்கியமான தீர்மானமாக அடுத்த 25 ஆண்டுகள் தற்போது இருக்கக்கூடிய 1971ஆம் ஆண்டு அந்த மக்கள் தொகை அடிப்படையிலான மறுசீரமைப்பு என்பது அப்படியே தொடர வேண்டும் என்ற தீர்மானமானது முன்மொழியப்பட்டிருக்கிறது. அதைத் தொடர்ந்து அடுத்த கட்ட ஆலோசனை கூட்டங்களும் மேற்கொள்ளப்படும் என்று அறிவித்திருக்கிறார்கள். இத்தகைய கூட்டம் ஒட்டுமொத்தமாக அதில் கலந்து கொண்ட அனைவரும் மக்கள் தொகை அடிப்படையிலான தொகுதி மறுசீரமைப்புக்கு எதிர்ப்பு தெரிவித்து கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். இது எந்த அளவுக்கு மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுக்கும் என்பது பற்றி தான் இன்றைய நிகழ்ச்சியில் நாம் விவாதிக்க இருக்கின்றோம். விமர்சகர் திரு Nandakumar. Nandakumar சார், இப்போ இந்த முன்னெடுப்பு 7 மாநிலங்கள் ஒன்று சேர்ந்திருக்காங்க. இந்த முன்னெடுப்பு அப்படிங்கிறது தமிழ்நாட்டுடைய கோரிக்கை கை கொடுக்கிற அளவுக்கு இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
முதல்ல நம்ம எல்லாரும் புரிஞ்சிக்க வேண்டியது, இன்னைக்கு DELIMITATION வந்து இன்னும் ஒரு அடுத்த 25 வருஷம் தள்ளி போடுறோன்றாங்க. இது என்ன ஒன்றுன்னா பாசிங் ஆன் the பக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. என்கிட்ட இருக்கிற பாலை இன்னொருத்தர் பக்கம் தூக்கி போடுற மாதிரி, அந்த மாதிரி தான் ஏற்கனவே 25 வருஷம் 25 வருஷம் முடிய போகுது.
சரி,
அப்போ 50 வருஷம் ஏற்கனவே நம்ம கடந்த DELIMITATION பண்ணும்போது 54.8 கோடி மதிவாணன் வந்து அந்த புள்ளி விவரம் சொன்னார். அப்போது அன்னைக்கு 10 லட்சத்துக்கு ஒரு எம்பின்னு இருந்தது. இன்னைக்கு நம்மளுடைய மக்கள் தொகை 140 கோடி. அப்போது 54 கோடி மக்கள் தொகை இருக்கும்போது இருந்த அதே 543 எம்பிக்கள் வந்து 140 கோடி மக்கள் தொகையை சமாளிக்க முடியுமானா கட்டாயமாக முடியாது. கண்டிப்பாக டீலிமிட்டேஷனுங்கிறது ஒன்று தேவை.
சரி,
அதனால தான் இன்னைக்கு கூட முதல்வர் அவர்கள் என்ன பேசுறாரு, இன்னைக்கு ஒரு வார்த்தையை ஆட் பண்ணியிருக்காரு, ஃபேர் DELIMITATION, நியாயமான DELIMITATION இருக்கணும்.
நியாயமான.
அப்போ இந்த DELIMITATION கொண்டு வரும்போது யாருமே பாதிக்கக்கூடாது, தமிழகமும் பாதிக்கக்கூடாது, உத்தரப்பிரதேசமும் பாதிக்கக்கூடாது, கேரளாவும் பாதிக்கக்கூடாது. அதுதான் நியாயமான DELIMITATION. அப்ப எல்லாத்துக்குமே இங்க ஒரு உடன்பாடு என்ன இருக்குன்னா, டீலிமிட்டேஷன்ங்கிறது கட்டாயமா வேணுங்கிறதுல எல்லாருமே உடன்பாடுறோம்.
சரி,
மறுபடியும் வந்து இவங்க 30 வருஷம் தள்ளி போடுறாங்கன்னா மறுபடியும் வேற 30 வருஷம் கழிச்சு, ஏன்னா இப்ப 50 வருஷ பிரச்சனை இன்னைக்கு நம்ம ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோம். இன்னும் 30 வருஷத்துக்கு தள்ளி போட்டீங்கன்னா 80 வருஷத்து பிரச்சனை அன்னைக்கு நம்ம ஃபேஸ் பண்ணணும். அப்ப இன்னைக்கு வந்து சின்னதா இருக்கிற பிரச்சனை தள்ளி போட்டு தள்ளி போட்டு இன்னைக்கு ஒரு பூதாகரமா மாறி இருக்கு. அப்ப மறுபடியும் இது தள்ளி போடுறது வந்து புத்திசாலித்தனம் இல்லை. இது ஒண்ணு. அடுத்தது வந்து இன்னைக்கு நம்ம மோடி அவர்கள் பேசினதை வந்து 100 அது வந்து நம்மளுடைய முதல்வர் கூட கோடிட்டு காமிச்சு பேசினார்.
ஆமா, பேசினாரு.
என்ன அது இன்சிடென்ட்னா அது நல்லா தெளிவா புரிஞ்சுக்கணும். காங்கிரஸ் ராகுல் காந்தி அவர் என்ன சொல்றாருன்னா, காஸ்ட் சென்சஸ் எடுக்கணும் ஆல் இந்தியா லெவல்லன்னு பேசுறார் அந்த தேர்தல் சமயத்துல.
ஆமா,
அப்போ வந்து உங்களுக்கு காஸ்ட் சென்சஸ் எடுத்தாக்கா அதிகமா மக்கள் தொகை இருக்கிறவங்களுக்கு அதிகமான உரிமைகள் கிடைக்கும், அதனால இது எடுக்கணும்னு அந்த ஹிந்தி வார்த்தை சொல்றாரு. நமக்கு ஹிந்தி தெரியாது. அப்போ more the population more the rights, இதுதான் அந்த ஸ்லோகனுடைய அர்த்தம்.
சரி
அதிகமான மக்கள் தொகை இருந்தால் அதிகமான உரிமை. அதுக்கு வந்து மோடி அவர்கள் வந்து தெலுங்கானால 2023 தான் பேசுறாரு, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் பேசல.
சரி,
செல்வ மன்னன் கூட வந்து என்னைக்கோ பேசுற மாதிரி பேசுறாரு. இல்ல, அக்டோபர் மாசம் 2023 அவர் வந்து பேசுறாரு தெலுங்கானால. அவர் என்ன சொல்றாருன்னா, அப்ப நீங்க வந்து more the population more the ரைட்ஸ்ன்னு சொன்னீங்கன்னா, டீலிமிட்டேஷனை பாப்புலேஷன் வைஸ் கொண்டு வந்தோம்னா சவுத் இந்தியன் ஸ்டேட்ஸ்க்கு வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய 129 சீட்டுல 100 சீட்டுக்கு மேல குறையுமே பரவாயில்லையான்னு கேட்கிறார் அவர். நாங்க குறையும்னு சொல்லல அவரு. அப்படி இருந்தா நீங்க குறைஞ்சிருமே என்ன பண்ணுவீங்கன்னு கேட்கிறார்.
ஆமா
அப்ப மோடியினுடைய கேள்வி, ராகுல் காந்தி சொல்லக்கூடியது உண்மையாக இருக்குமானால், அதுதான் நியாயமா இருக்குமானால், அவர் சொல்ற கணக்கு பிரகாரம் சதர்ன் ஸ்டேட்ஸுக்கு வந்து இன்னைக்கு எம்பியினுடைய எண்ணிக்கை குறையுமே, அதுக்கு வந்து தென் மாநிலங்களுக்கு ராகுல் காந்தி என்ன பதில் சொல்ல போறாருன்னு அவர் பக்கம் தான் சொல்றாரு. அப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த DELIMITATION பாப்புலேஷன் அடிப்படையில் மட்டும் நடக்காததுங்கிறது தான் அங்க பொருள்.
ஆமா,
அதே தான் வந்து இங்க அடுத்தது வந்து அமித்ஷா மோடி பேசியிருக்காரு.
அதுதான் முன்கூட்டியே சொல்லியிருக்காரு அப்படிங்கிறீங்க.
நீங்க முழு பேச்ச கேட்கணும். நீங்க இது ஆர்டிகலாவும் வந்திருக்கு, நமக்கு ஹிந்தி தெரியலனாலும் ஆர்டிகல்ஸ் வந்திருக்கு.
அப்ப மக்கள் தொகை அடிப்படையில நடக்காது அப்படிங்கிறதுல மத்திய அரசு முடிவா இருக்காங்கன்னு சொல்றீங்க அது மூலமா.
ஆமா, அதைத்தான் வந்து இங்க மோடி அதைத்தான் சொல்ல வரேன்.
இல்ல, அதை ஏன் தெளிவுபடுத்துங்கிறதா இப்ப கேள்வியா இருக்கு.
இப்ப அடுத்தது வந்து அமித்ஷா நம்மளுடைய முதலமைச்சர் எழுப்பக்கூடிய இந்த சந்தேகம் நியாயமான சந்தேகம். ஏன்னா நம்ம வந்து இவர் நம்ம அக்னி கேட்ட மாதிரி கண் கட்டதுக்கு அப்புறம் சூரிய நமஸ்காரம் பண்ணி பிரயோஜனம் இல்லை. அப்ப நமக்கு ஒரு பயம் இருக்கு, குறைஞ்சிட்டா என்ன பண்றதுன்னு அந்த கேள்வி எழுப்புறதுல நியாயம் இருக்கு. அவர் அந்த மாதிரி எழுப்பின உடனே அடுத்த நாள் வந்து அமித்ஷா வந்து கோயம்புத்தூர் மீட்டிங்ல பேசுறாரு, ப்ரோரேட்டா பேசிஸ்ல தான் இது செய்யப்படும் அப்படிங்கிறார். அப்ப அந்த ப்ரோரேட்டானாவே என்ன அர்த்தம்? ப்ரோரேட்டாங்கிறது லேட்டின் வார்த்தை, அதுக்கு ஆங்கில சொல் என்னன்னா இன் ப்ரொபோர்ஷன். அப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய ப்ரொபோர்ஷன் நம்மளுது என்ன? 39 MP 543, ஒட்டு மொத்தமா 39 வகுத்தல் 543னா 7.18%. அப்ப நீங்க எத்தனை சீட்டு அதிகம் பண்ணீங்களாலும் ப்ரோரேட்டானா இதே 7.18% அப்ளிகபிள் ஆகுங்கிறது தான் அர்த்தம்.
ஆமா,
அப்போ எல்லாத்துலயுமே இதுக்கு வந்து ஒரு கிளாரிட்டி இருக்கு. இப்போ இந்த இடத்துல அரசியலும் இருக்கு. என்ன அரசியல் இருக்கு அப்படின்னாக்கா, இன்னைக்கு இந்த கார்னகி என்டோமெண்ட் ரிப்போர்ட்டை வச்சு தான் இன்னைக்கு நம்ம பேசுறோம், வேற எந்த ரிப்போர்ட்டும் இல்லை. கார்னகி என்டோமெண்ட் ரிப்போர்ட், இந்த ரிப்போர்ட் என்னைக்கு பப்ளிஷ் பண்ணாங்கன்னு தெரியுமா உங்களுக்கு? 6 வருஷத்துக்கு முன்னாடி 14 மார்ச் 2019 வந்த ரிப்போர்ட் இது. அப்ப 6 வருஷம் கழிச்சு இன்னைக்கு இந்த ரிப்போர்ட்டை எடுத்து நம்ம பண்றதுல அரசியல் இல்லைன்னு நம்ம எப்படி சொல்ல முடியும்? அப்ப இந்த ரிப்போர்ட் 6 வருஷமா நீங்க பாத்துக்கிட்டு என்ன பண்ணீங்க? அப்போ இன்னைக்கு எந்த இடத்துலயாவது 8 அவங்க ஒரு சினாரியோ கொடுத்திருக்காங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய மக்கள் தொகை 2011 அடிப்படையில் பண்ணுனா எவ்வளவு வந்து தமிழ்நாட்டுக்கு அதிகமான சீட்டுகள் இருக்கு. இதே வந்து 2026 மக்கள் தொகைக்கு ப்ரொபோஷனேட்டா நான் இழுத்து விட்டேன்னா எக்ஸல்ல வச்சு அப்போ எனக்கு எவ்வளவு வரும், அந்த கணக்கில் இன்னைக்கு 8 சீட்டு வந்து தமிழ்நாட்டுக்கு அதிகமாக இருக்குங்கிற ஒரு சினாரியோ பிளானிங் சொல்லியிருக்காங்க. அப்ப 8ங்கிறது இன்னைக்கு என்னைக்குமே நமக்கு குறையாது. என்ன காரணம்னா, இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு 1971 இருந்த மக்கள் தொகையை விட இன்னைக்கு 2026 மக்கள் தொகை கூடி இருக்கா குறைஞ்சிருக்கா? மக்கள் தொகை தமிழ்நாட்டில் கூடி இருக்கா குறைஞ்சிருக்கா?
கூடி இருக்கு.
அப்புறம் எப்படி இன்னைக்கு எம்பி சீட்டு குறையும்? குறையறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
அப்படின்னா மக்கள் தொகை எவ்வளவு சொல்லுங்க? 26ல கூடி இருக்குன்றாரு.
எவ்வளவு கூடி இருக்கு சொல்லுங்க.
சார், அதை தான் சொல்ல வரேன் நான். நீங்க அனுமதிக்கணும். நீங்க பேசும்போது நீங்க குறுக்கிடல. நீங்க சொல்ற எல்லாத்துக்கும் நான் பதில் சொல்றேன் சார்.
ஆஹா, நீங்க அப்படி ஆஹா, நீங்க எவ்வளவு கூடி இருக்குன்னு சொல்லுங்கன்ற.
ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க சார்.
எவ்வளவுன்னு சொல்லுங்க.
அப்போ இன்னைக்கு நீங்க கொஞ்சம் அமைதிப்படுத்தினீங்கன்னா நல்லா இருக்கும்
மக்கள் தொகை எவ்வளவுன்னு 2026ல கூடி ஏங்க, 2026ல கூடி இருக்குன்றாரு.
சார். நான் கூடி இருக்குன்னு சொல்லல, என்ன சொன்னேனே
எவ்வளவு?
சரி, சொல்லட்டும் சொல்லட்டும்.
புரிஞ்சுக்காம பேசுறீங்க.
நீங்க தாங்க இப்ப சொன்னீங்க. ஏங்க, நீங்க முதல்ல புரிஞ்சு பேசுங்க.
2011ல தான் டேட்டா இருக்கு. 2026ல எக்ஸ்ட்ராபுலேட் பண்றாங்க அவங்க.
26ல எவ்வளவு எவ்வளவு எவ்வளவு?
2026ல எக்ஸ்ட்ராபுலேட் பண்றாங்க.
நீங்க புரிஞ்சு, நீங்க முதல்ல புரிஞ்சு பேசுங்க.
கார்னிகி ரிப்போர்ட்டை படிங்க, ரிப்போர்ட்டை படிங்க, ரிப்போர்ட்டை படிக்காம வந்து உட்கார்ந்து பேசிட்டு இருக்கீங்க.
முதல்ல சொல்லுங்க. அந்த ரிப்போர்ட்டை நீங்க படிச்சு சொல்லுங்க. நீங்க மெத்த படிச்ச மேதாவி, படிச்சு சொல்லுங்க.
அப்போ இதுல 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 என்ன, இதுல
சரி, சொல்லட்டும் சொல்லட்டும் சொல்லட்டும்
எவ்வளவு
ஒரு நிமிஷம் இருங்க.
சொல்லட்டும் எல்லாம் சொல்லட்டும்.
எவ்வளவு சொல்லுங்க.
இப்ப என்னன்னா, நமக்கு வந்து இன்னைக்கு எந்த இடத்துலயும் ஒரு காமன் சென்ஸ்ல பார்த்தா கூட எந்த தொகுதியும் குறையாது.
சும்மா எல்லாம் தெரிஞ்ச மாதிரியே பேசுறது.
இன்னைக்கு முதல்வர் கேட்கறது நியாயமான, நான் தான் சொல்றேன்.
மத்திய அரசாங்கத்துக்கு இருக்கணும் அந்த சென்ஸ் எல்லாம்.
இன்னைக்கு நமக்கு எந்த இடத்துலயும் ஒரு தமிழ்நாட்டினுடைய விகிதாச்சாரம் அடிப்படை என்னைக்கும் குறையக்கூடாது. அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
பிரதமர் சொல்றாரு அப்படி?
அப்போ இதுல என்ன, ஒரு நிமிஷம் இருங்க.
உள்துறை அமைச்சர் சொல்றாரா?
நீங்க உங்க டைம் வரும்போது பேசுங்க சார்.
ஏங்க சும்மா நீங்க தகவல் பொய்யா பேசாதீங்க.
அப்ப என்ன அர்த்தம்னா, பொய் இல்லை, நீங்க எல்லாமே டாக்குமெண்ட் இருக்கு, எடுத்து
சரி சொல்லி முடிக்கட்டும் முடிக்கட்டும் முடிக்க சொல்லுங்க.
26 மக்கள் தொகை எவ்வளவு?
பாருங்க.
முடிக்கட்டும்.
26 மக்கள் தொகை தான் இன்னும் எடுக்கவே இல்லையே.
அப்ப எப்படி பேச முடியும் நீங்க?
அதை தான் கார்னகி ரிப்போர்ட்ல சொல்லியிருக்காங்கன்னு நான் சொல்றேன்.
அந்த ரிப்போர்ட் எவ்வளவு என்ன சொல்லுங்க.
இதை எடுத்து பாருங்க, நான் அவருக்கு அனுப்புறேன், எடுத்து பப்ளிஷ் பண்ணுங்க.
என்ன சொல்லுச்சு நீங்க மக்கள்கிட்ட சொல்லுங்க.
நீங்க அதைத்தாங்க இப்ப சொல்லிட்டு இருக்கேன், அதைத்தாங்க சொல்லிட்டு இருக்கேன், அதைத்தான் சொல்லிட்டு இருக்கேன்.
அந்த கார்னிஷி ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னு மக்கள்கிட்ட சொல்லுங்க.
கார்னகி ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னா, இந்த மாதிரி வந்து 25 வருஷமா தள்ளி போட்டிருக்கீங்க, இது வந்து நீங்க ஒவ்வொருத்தரும் தள்ளி போட்டுட்டு இருக்கீங்க, இது இந்தியாவுக்கு ஒரு பெரிய பிரச்சனையா வரும். ஏற்கனவே இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்கு, மக்கள் தொகை அடிப்படையில் சரியான விகிதாச்சாரத்தில் வந்து அவங்க எடுக்கலன்ட்டு. ஆனா இதுக்கு வந்து அவங்க சொல்யூஷனும் கொடுக்குறாங்க. எந்த இடத்துல சொல்யூஷன் கொடுக்கணும், இதை வந்து நீங்க ப்ரொபோஷனேட்டா போலாம். அவங்க சினாரியோ பிளானிங் தான் கொடுக்குறாங்க. இன்னைக்கு வரைக்கும் இந்திய அரசாங்கத்திலிருந்து இந்த டீலிமிட்டேஷனுக்கு நாங்க இதைத்தான் பண்ண போறோம்னு இன்னைக்கு வரைக்கும் எந்த அறிக்கையும் கிடையாது.
மக்கள் தொகை கணக்கெடுப்பு யார் சார் எடுக்கணும்?
அப்ப இதுக்கு கான்ஸ்டிடியூஷன் என்ன சொல்லுது?
யார் எடுக்கணும்?
82வது அமெண்ட்மெண்ட் சார் இருங்க சார், 82வது அமெண்ட்மெண்ட் என்ன சொல்லுது?
ஏன் எடுக்கல?
2026க்கு அப்புறம் வரக்கூடிய அடுத்த மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில தான் DELIMITATION நடத்தணுங்கிறது.
சரி,
அப்ப இந்த 2026க்கு அப்புறம் முதல்ல மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கணும். அதை எடுக்காம நம்ம அதுதான் ஆரம்ப புள்ளி. அப்ப இந்த 2026ல இது காலாவதி ஆன உடனே எம்பி சீட்லாம் மாறாது.
இப்போ மக்கள் தொகை கணக்கெடுப்பு பிறகுதான் அது நடக்கும்ன்றீங்க.
ஆமா, ஆரம்ப புள்ளி மக்கள் தொகை கணக்கெடுப்பு. அது இவங்க 2031 எடுத்தாங்கன்னா அது வரைக்கும் இது இதே தான் 543 தான் கண்டினியூ ஆகும். அப்போ இது நம்ம அடிப்படையா மக்கள் தெளிவா புரிஞ்சுக்கணும் நம்ம. அப்ப இந்த 2026 முடிச்ச உடனே 2021 ஜனவரி மாசமே எல்லாம் DELIMITATION ஆயிடாது.
சரி
2026க்கு அப்புறம் அவங்க பாப்புலேஷன் எடுப்பாங்க. பாப்புலேஷன் எடுத்ததுக்கு அப்புறம் அவங்க வந்து DELIMITATION கமிஷன் அனுப்பிப்பாங்க. அந்த DELIMITATION கமிஷன்ல வந்து ஒரு சுப்ரீம் கோர்ட் ரிட்டையர்ட் ஜட்ஜ் இருப்பாங்க, தேர்தல் கமிஷனர் இந்தியாவில் இருப்பாரு, ஸ்டேட் கமிஷனர் இருப்பாரு. அது இல்லாம 3 எம்பி, ஒவ்வொரு மாநிலத்திலையும் 5 எம்பி இருப்பாங்க, 5 எம்எல்ஏக்கள் இருப்பாங்க.
சரி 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 சரி
இவங்கெல்லாம் சேர்ந்து தான் அந்த டீலிமிட்டேஷன்ல பண்றது.
சரி
அப்போ முதல்ல பாப்புலேஷன் எடுத்ததுக்கு அப்புறம் தான் இந்த DELIMITATION கமிஷன்ங்கிறதே உங்களுக்கு வந்து வரும்.
சரி சரி.
அப்போ இன்னைக்கு அவங்க வந்து சொல்றது என்னன்னா, அவங்க ஒரு 2 சினாரியா கொடுக்குறாங்க.
பிரேக் போயிட்டு வரலாம்.
இருக்கக்கூடிய மக்கள் தொகையை வச்சுட்டு, அதாவது சீட்டை அப்படியே வச்சுக்கிட்டு 543ங்கிறத வச்சுக்கிட்டு மக்கள் தொகை அடிப்படையில் பிரிச்சா என்ன கணக்கு?
இல்ல 848 சீட்டு. அப்ப அந்த 848 சீட்டுல கணக்கு பிரிச்சா என்ன கணக்கு? அதுதான் முதல்வர் அவர்களும் சொல்றாங்க. 848 அடிப்படையில் போடும்போது இவங்க அந்த கார்னகி ரிப்போர்ட்ல சொல்றது 49 சீட்டு கிடைக்கும், அப்ப நமக்கு 12 சீட்டு குறையுங்கிறது தான் முதல்வருடைய குற்றச்சாட்டு.
ஆமா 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 ஆமா.
அப்போ இது வந்து ஒரு கார்னகி ரிப்போர்ட்டினுடைய ஒரு டாக்குமெண்ட், இது வந்து இந்தியன் கவர்மெண்டினுடைய டாக்குமெண்ட் இல்லை. இருந்தாலும் நமக்கு எங்கேயோ ஒரு ரிப்போர்ட் வரும்போது நம்மளுடைய அச்சத்தையும் பயத்தையும் கேள்வி கேட்கறதுல தப்பு இல்லை. நான் திருப்பி திருப்பி அதை தான் சொல்றேன்.
சரி, பேசுவோம் பேசுவோம் பேசுவோம், பிரேக் போயிட்டு.
ஆனா இந்த ரிப்போர்ட் வந்தது 2019 மார்ச் மாசம் 14ஆம் தேதி. இன்னைக்கு நம்ம உட்கார்ந்து இருக்கிறது 22ஆம் தேதி மார்ச் மாசம் 2025. அப்ப 6 வருஷம் கழிச்சு இந்த ரிப்போர்ட்டை எடுத்து நம்ம இந்த அளவுக்கு வந்து இதுல அரசியலும் இருக்குதுங்கிறது தான் என்னுடைய பார்வை.
சரி, பேசுவோம் பேசுவோம் பேசுவோம்.
அடுத்தது இன்னைக்கு ஒரு நிமிஷம், இன்னைக்கு ஆர்டிகல் பிரகாரம் நீங்க எடுத்தீங்கன்னா 170 பிரகாரம் எடுத்தீங்கன்னா எந்த ஒரு மாநிலத்துக்கும் 500 எம்எல்ஏக்கு மேல இருக்க முடியாது. அப்ப இன்னைக்கு வந்து இந்த DELIMITATION பண்ணும்போது உத்தரப்பிரதேசல ஏற்கனவே 403 எம்எல்ஏக்கள். இப்ப இவங்க கொண்டு வர கணக்கு பார்த்தோம்னாக்கா எந்த அடிப்படையில் கொண்டு வந்தாங்களோ அது 500 தாண்டும். அப்போ உத்தரப்பிரதேச ரெண்டா உடைக்க வேண்டிய சூழ்நிலை வரும். அப்போ இன்னும் யதார்த்தமா பார்க்கும்போது இந்த DELIMITATION நம்ம தென் மாநிலங்களை விட வட மாநிலங்களுக்கு பாரதிய ஜனதாவை பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட தலைவலி, சாதாரண விஷயம் இல்லை இது.
சரி
அவங்களுக்கு ஏகப்பட்ட ப்ராப்ளம் வரும். அதனாலதான் இன்னைக்கு முதல்வர் வந்து சரியான வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு, ஃபேர் DELIMITATION, நியாயமான DELIMITATION, யாருக்கும் குறையவும் கூடாது, யாருக்கும் தேவையில்லாம ஏறவும் கூடாது.
சரி சரி
அப்ப அந்த நியாயம்ங்கிற அந்த முதல்வர் சொன்ன வார்த்தை அருமையான வார்த்தை இன்னைக்கு அவர் கொண்டு வந்திருக்காரு.
சரி, பேசுவோம் பேசுவோம், பிரேக் போயிட்டு பேசுவோம்.
அப்ப இதை நம்ம தெளிவா புரிஞ்சுக்கிட்டு இந்த புரிதல் மேல விவாதம் பண்ணோம்னா மக்களுக்கு வந்து தெளிவான கருத்து போகும்.
சரி, பேசுவோம் பேசுவோம் பேசுவோம். நந்தகுமார் சார், இப்போ என்னதான் இது, எப்படிதான் அதை நம்ம எதிர்பார்க்க முடியும்? மத்திய அரசும் தெளிவாக சொல்லலை, மாநில அரசும் எங்களுக்கான பிரதிநிதித்துவம் குறையக்கூடாதுங்கிற கோரிக்கை வச்சுட்டு இருக்காங்க. எப்படி எதிர்பார்க்கலாம் இது?
இல்லை, இப்போ அக்னி சொன்ன மாதிரி இந்த அதாவது இந்த அதாவது 82nd amendment வந்து 26 வரைக்கும் இதை வந்து தள்ளி போடுறாங்க.
சுருக்கமா சார்.
அப்போ 26ஓட இது காலாவதி ஆகுங்கிற அவசியம் இல்லை. அவங்க என்ன சொல்றாங்கன்னா 2026க்கு அப்புறம் என்னைக்கு பாப்புலேஷன் எடுக்கிறோமோ அந்த அடிப்படையில் தான் அமையணும். இப்போ அக்னி என்ன சொல்றாரு, 2026க்கு அப்புறம் 21னா அடுத்தது 31 தானே எடுக்க போறாங்கன்னா அப்போ 31 வரைக்கும் சென்சஸே எடுக்கலன்னா DELIMITATION பிரச்சனை எங்கிருந்து வரப்போகுது? அதுதான் என்னுடைய கேள்வியை நான் கேட்டேன். அப்ப சென்சஸே 2031னா ஏன் இப்பயும் நீங்க அந்த இல்லாத ஊருக்கு நம்ம வழி தேடணும்? இந்த பிரச்சனைக்கு ஆரம்ப புள்ளி எங்க வரும் அப்படின்னாக்கா நம்ம மக்கள் தொகை கணக்கெடுப்பு எதுவும். அதனால தான் நான் தெளிவா ஒரு வார்த்தையை சொன்னேன். இன்னைக்கு நம்மளுடைய தமிழக முதல்வர் ஒரு அருமையான வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு, நியாயமான DELIMITATION வேணுங்கிறது. அது வரவேற்கக்கூடிய வாதம். அது எந்த ஒரு மாநிலங்களுக்கும் பிரச்சனை வரக்கூடாது. என்ன ஒரு காரணம்னா நமக்கு 1962ல 41 MP seat இருந்துச்சு தமிழ்நாட்டுக்கு. ஏன்னா நம்ம வந்து அந்த டைம்ல தான் நம்ம பாப்புலேஷன் கண்ட்ரோல் நல்லா பண்ணிட்டு இருந்தனால நமக்கு 67ல 39 குறைஞ்சு போச்சு.
சரி
அந்த பயம் நமக்கு இன்னைக்கு இருக்கு. அப்ப இது கூட வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட்ல வந்து 2 நபர் இருக்கக்கூடிய பெஞ்ச் விசாரிச்சு என்ன பண்றாங்க, 2 MP குறையுதுங்கிறது வந்து அந்த மாநிலத்துக்கு பெரிய சேதாரம் வரும்.
சரி, ஓகே ஓகே ஓகே.
அதனால ஒரு எம்பிக்கு 200 கோடிங்கிற விதத்துல 2 எம்பிக்கு 5 வருஷத்துக்கு 400 கோடியா 14 எலெக்ஷன் முடிஞ்சிருக்கு, 5600 கோடி ரூபாய் தமிழ்நாட்டுக்கு கொடுக்கணும்னு மெட்ராஸ் ஹைகோர்ட் வந்து பெஞ்ச் சொல்லி இருந்துச்சு.
சரி, ஓகே.
அப்ப அந்த அளவுக்கு வந்து இதுல நமக்கு பிரச்சனை இருக்கு. ஆனா இன்னைக்கு மத்திய அரசாங்கம் ஒண்ணு சொல்லாம, இப்ப நான் ஒண்ணு சொல்லும் போது ஏன் Nandakumar இப்படி சொல்லிட்டீங்களேன்னு என்னை நீங்க வாக்கு கேட்டா பரவாயில்ல, நியாயம் கேட்டா பரவாயில்ல. யாரோ ரோட்ல ஒருத்தர் சொன்னதை வச்சுக்கிட்டு சார் அவர் அப்படி சொல்லிட்டாரு, நீங்க இதுக்கு பதில் சொல்லுங்க, நீங்க இதுக்கு பதில் சொல்லுங்கன்னா அதுல நியாயமானது இல்ல.
சார், ரோட்ல போறவங்க சொல்ல இந்த நாட்டுடைய பிரதமர் சொன்னார்.
நான் கார்னகி ரிப்போர்ட்ட சொல்றேன், நான் கார்னகி ரிப்போர்ட்ட சொல்றேன்.
என்ன நந்தகுமார் சார் பேசுறீங்க சார்? கார்னிகி ரிப்போர்ட்ல ஏன் அதை ஏன் பிரதமர் பேசுறாரு?
கார்னகி ரிப்போர்ட் யாரு சொன்னது?
பிரதமர் ஏன் பேசுறாரு?
கார்னகி ரிப்போர்ட் யாருது
பிரதமர் தேர்தலை ஏன் பேசுறாரு? இதான் கேள்வி.
சார்? அது தேர்தல் இதுல வந்து என்ன சொல்றாரு அவரு?
இது அப்படிலாம் இல்ல.
நீங்க சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்க சொல்றீங்க.
இந்த பாரு Nandakumar
சார், நமக்கு நேரம் இல்லை,
நான் அதுக்கு
தெளிவா, பிரவீன்
நேரம் குறைவா இருக்கு.
இல்ல பிரதர்,
தெளிவா சொல்றேன்.
ரோட்ல
நம்ம மேற்கொண்டு கொண்டு
இந்த
போறவங்க
போக முடியாது.
இல்ல நான்
யார் சார்?
நாடுடைய பிரதமர் அவரு,
கார்னகி ரிப்போர்ட்ட சொல்றேன்.
இந்த வார்த்தை சரியா?
இல்ல நான் கார்னகி ரிப்போர்ட்ட சொல்றேன்.
இந்த நாட்டுடைய பிரதமர் ரோட்ல போற
அந்த ரிப்போர்ட்டை சொல்றாரு சார், ரிப்போர்ட்டை சொல்றாரு.
மடை மாற்றாதீங்க, மடை மாற்றாதீங்க,
ரோட்ல போறவங்கிறாரு.
இல்ல ரிப்போர்ட்டை சொல்றாரு, ரிப்போர்ட்டை.
வார்த்தை ஜாலமா இங்க காமிக்க.
ரோட்ல போற யாரு?
கார்னகி ரிப்போர்ட்
சொன்னது நீங்க
யாரு?
இது அமெரிக்கனுடைய
சரி சரி சரி
நீங்க சொல்லிட்டு
ரிப்போர்ட்,
சரி சரி,
நந்தகுமார் ரீவைண்ட்
இது
யாரு?
பண்ணி போட்டு பாருங்க.
அமெரிக்காவுடைய ரிப்போர்ட் இது.
அப்ப
யாரு
நான் அதைத்தான் கேட்டேன்.
அமெரிக்கா ரோட்ல போற நாடா?
அப்ப அதுல 2019 வந்த ரிப்போர்ட்டுக்கு நம்ம இப்ப எடுக்கிறதுல அரசியல் இல்லைன்னு நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
என்ன சார் இது?
நமக்கு இன்னைக்கு நம்மளுடைய தார்மீக உரிமையை கேட்க வேண்டிய அத்தனை கடமைகளும் நமக்கு இருக்கு. அதனால தமிழக முதல்வருக்கு எனது பாராட்டுக்கள். ஆனா இன்னைக்கு வரைக்கும் மத்திய அரசாங்கம் எதுவும் ஒரு திட்டத்தை சொல்லி இருந்து ஒரு வரைவை கொடுத்திருந்தாங்கன்னா அதை தாராளமா நம்ம வரிஞ்சு கட்டிட்டு சண்டை போடலாம்.
Nandakumar?
இன்னைக்கு
நமக்கு நேரம் இல்லை சார்,
Nandakumar
கார்னகி ரிப்போர்ட்,
நமக்கு நேரம் இல்லை,
ஒரே லைன்.
ஒரே நிமிஷம்,
இங்க இருங்க,
நம்ம டைம் முடிஞ்சிருக்கு
நந்தகுமார்
இங்க இருங்க, இங்க இருங்க.
கார்னகி ரிப்போர்ட் கொடுத்த ரிப்போர்ட்டுக்கு
ரோட்ல போறவன்றத
நந்தகுமார்
பிரதமர் எப்படி வந்து கேட்க முடியும்?
வாபஸ் வாங்க சொல்லுங்க முதல்ல.
சார். ரோட்ல போறது
இல்ல, அது கார்னகி ரிப்போர்ட்டுங்க.
அத வாபஸ் வாங்க சொல்லுங்க.
கார்னகி வாங்க முடியாது, அது கார்னகி ரிப்போர்ட், அது கார்னகி ரிப்போர்ட்.
அப்ப பிரதமரை ரோட்ல போறவன்றாரா?
அது கார்னகி ரிப்போர்ட்டுக்கு நீங்க பிரதமர்கிட்ட போய் எதுக்கு நீங்க கிளாரிபிகேஷன் கேக்குறீங்க?
என்ன சொல்றாரு?
இன்னைக்கு
அப்ப யார் அது?
இல்ல, அந்த ரிப்போர்ட்டுக்கும் பிரதமருக்கு சம்பந்தம் இல்லைன்னு
யாரோ ஒருத்தர் கொடுத்தா தமிழக முதல்வர் கேட்க
இல்ல
சொல்றாரு.
முடியுமா?
இல்ல நந்தகுமார்
ரிப்போர்ட்டுக்கும் பிரதமருக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்றாரு.
இப்ப யாரோ ஒருத்தர் தமிழ்நாட்டுல
நந்தகுமார் நந்தகுமார்
அத சொல்ல சொல்லுங்க இவரை.
சொல்லிட்டாரு,
யாரோ ஒருத்தர்
பிரவீன்
ரிப்போர்ட்டுக்கும் பிரதமருக்கு சம்பந்தம் இல்லை
கார்னகி ரிப்போர்ட்
பிரவீன்
அப்படின்றாரு.
1000 தடவை சொல்லியிருக்கேன் நானு,
ரிப்போர்ட்டை சொன்ன அப்படின்றாரு.
பிரவீன் பிரவீன்
ஏங்க கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ரிப்போர்ட்ட சொல்லுங்க.
1000 தடவை சொல்றேங்க, 1000 தடவை சொல்லியிருக்கேன்
பிரவீன்
கவர்மெண்ட் ஆஃப்
நானு.
சார் நமக்கு
இந்தியா ரிப்போர்ட்ட சொல்லுங்க முதல்ல.
யார் சொன்ன அந்த ரிப்போர்ட்டே இல்ல,
சார் நேரம்.
கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா
ஒரே லைன் தான்.
ரிப்போர்ட்
ரிப்போர்ட்ட சொல்லுங்க.
இந்த
இல்லைங்க, காமிங்க இருந்தா.
அப்ப ஏன் நீங்க பேசுறீங்க?
பிரச்சனை என்ன தெரியுமா?
அதைத்தான் சொல்றேன், நீங்க காரணம் இல்லாம பேசிட்டு இருக்கீங்கன்னு.
ரோட்ல போறவன், வீட்டுல போறவன், இதெல்லாம் ஒரு
சரி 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 சரி
இல்லாத ஒண்ண பேசிட்டு
வாதம்
சரி சரி சரி
இருக்காதீங்க.
சும்மா.
அப்பா இது மடைமாற்றக்கூடாது,
இந்த பாருங்க,
அது நீங்க, அது நீங்க
மக்களை திசை திருப்ப கூடாது. நியாயமான வாதங்களை, நியாயமான உண்மைகளை, நியாயமான தரவுகளை மக்கள் கிட்ட வைக்கணும், மக்களையும் சிந்திக்க வைக்கணும்.
நீங்க முதல்ல நியாயமா பேசுங்க. ரோட்ல போறவன், வீட்டுல போறவன், அதை பேசாதீங்க முதல்ல.
அப்ப அமெரிக்கால வந்த ரிப்போர்ட்டுக்கு வந்து நீங்க பதிலளிக்கணும்னா எப்படி முடியும்?
இந்தியாவில அப்ப இந்தியா வாய்மூடி மௌனியா?
இந்தியா எங்க இருக்கு ரிப்போர்ட்? இந்தியா ரிப்போர்ட் ஏதாவது இருந்தா காமிங்க.
இந்தியா அப்ப இந்தியா வாய்மூடி மௌனியா?
இந்தியாவோட ரிப்போர்ட் எங்கேயாவது இருக்கா?
அப்ப ஏன் அதை பத்தி
இன்னைக்கு
சரி சரி, நேரம்
பேசுறீங்க?
வரைக்கும் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ரிப்போர்ட் இனிமேல் வர போறதுக்கு டீலிமிட்டேஷனுக்கு ஏதாவது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா இது வரைக்கும் அனௌன்ஸ் பண்ணிருக்கா?
குறைவா இருக்கு. நம்ம நிகழ்ச்சி முடிக்கணும் சார். டைம் முடிஞ்சிருக்கு, நமக்கு டைம் முடிஞ்சிருக்கு தான். மேற்கொண்டு கொண்டு போக முடியாது, டைம் முடிஞ்சிருக்கு.
இவரே தானே சொன்னாரு
அப்புறம் அதை பத்தி பேசுறீங்க?
சரி சரி சரி, நிகழ்ச்சி முடிக்கலாம் முடிக்கலாம்
2026க்கு அப்புறம் 31ன்னு.
அப்புறம் அதை பத்தி பேசுறீங்க?
அப்ப அந்த கார்னகி
சார்.
பிரவீன் ஒரு 10 வினாடி.
ரிப்போர்ட் அடிப்படையா வச்சுதானே வாதமே.
தேவையில்லை. அதை வச்சுதான் நீங்க ஒரு மணி நேரம் பேசுறீங்க.
நந்தகோபால்
சரி சரி, ஓகே, நம்ம நிகழ்ச்சி முடிக்கலாம் சார்.
அதைத்தான் சொல்றேன், அது தேவையற்றதுங்கிறேன்.
அப்ப அதை பத்தி பேசவே
நந்தகோபால்
நிகழ்ச்சி முடிக்கலாம் சார்,
கூடாது.
அதைத்தான் நான் சொல்லிட்டு இருக்கேன் உங்ககிட்ட.
நிகழ்ச்சி முடிக்கலாம் சார்.
அப்ப விவாதமே தேவையில்லை.
அதை வச்சு ஏன் நீங்க பயத்தை
டைம் இல்லை, டைம் இல்லை, டைம் இல்லை
அப்ப விவாதமே தேவையில்லை.
கிளப்புறீங்க?
சார். சரி சார், சார் கருத்துக்கு நன்றி,
அதை வச்சு ஏன் பயத்தை கிளப்புறீங்க?
அது நீங்க
இல்லாத
கருத்துக்கு நன்றி, கருத்துக்கு
ஆர்எஸ்எஸ்க்கு
ஒன்ன வச்சு ஏன்
நன்றி.
சப்போர்ட் இருந்தா, அது நீங்க ஆர்எஸ்எஸ் சப்போர்ட் இருந்தா நான் என்ன பண்றது?
பயப்படுறீங்க?
சரி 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 சரி, நமக்கு நேரம்
இதுதான்
கார்னிசி ரிப்போர்ட்ட
குறைவா இருக்கு.
கேட்கக்கூடிய கேள்விக்கு
இல்ல இல்ல
அதான் நீங்க ஆர்எஸ்எஸ் சப்போர்ட் இருந்தா நான் என்ன பண்றது?
பதில் சொல்ல முடியலன்னா சாம்பிங் பண்ணுவாங்க இங்க.
சார், நமக்கு டைம்
கார்னிசி
அப்போ
இல்லை, டைம்
ரிப்போர்ட்
கேட்கக்கூடிய
இல்லை சார், டைம்
இந்தியாவுக்கு தேவையா?
கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
இல்லை சார், நம்ம நிகழ்ச்சி
தேவையா?
கேள்விக்கு அப்போ
முடிக்கிறோம், டைம் இல்ல.
அப்ப அதையும் பத்தி பேசுறீங்கன்ற
இல்ல, அதுக்கும் பிரதமருக்கு சம்பந்தம் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அதை விடுங்க, அதை விடுங்க சார்.
சம்பந்தம் இல்ல. இது தெளிவா இல்லாம மக்களை போட்டு குழப்பாதீங்க நீங்க.
ரிப்போர்ட், அமெரிக்க ரிப்போர்ட் ஏன் இந்தியாவுல பேசுறாரு இவரு?
சரி
அத நான் பேசலீங்க, நீங்க இதை பத்தி பேசிட்டு இருக்கனால அதுக்கு விளக்கம் கொடுக்கிறேன்.
10 வினாடி,
அப்ப ரோட்ல போற ரிப்போர்ட் அது.
சார், நமக்கு டைம் இல்ல, டைம் இல்ல சார்.
ஆமா,
ரைட்,
சார் சரி, ஓகே, நம்ம நிகழ்ச்சி முடிக்கலாம், நிகழ்ச்சி முடிக்கலாம்,
அந்த ரிப்போர்ட் இல்லாத ரிப்போர்ட். இது
சூப்பர்
நிகழ்ச்சி முடிக்கலாம்.
அரசாங்கம் சென்ட்ரல்.
சூப்பர். அது ரோட்ல போற
சரி சார்,
இன்னைக்கு
ரிப்போர்ட் சார்.
சரி
எதா இருந்தாலும்
நல்ல மனிதர்,
சரி சரி
சென்ட்ரல்
சூப்பர்.
இல்ல இல்ல Nandakumar, இல்ல
கவர்மெண்ட் இன்னைக்கு ஏதாவது சொல்லி இருந்துச்சுன்னா அதுல நம்ம நியாய பிரகாரம் கேள்வி கேட்கலாம்.
சொல்லாது சென்ட்ரல்
எந்த
இல்ல அக்னி ஒரு
கவர்மெண்ட்.
இடத்துல வேணா கேட்கலாம் நம்ம.
நிமிஷம், அக்னி ஒரே நிமிஷம், அக்னி நந்தகுமார் ஒரு 10 நிமிஷம்,
அப்ப யாரோ ஒருத்தர் சொல்றதுக்கு நம்ம தமிழக முதல்வர் காரியமாக்க முடியுமா?
சார், நம்ம டைம் இல்ல சார்.
10 வினாடிங்க, 10 வினாடி.
இப்ப ஒரே நிமிஷம். இப்போ தமிழ்நாட்டுல யாரோ ஒருத்தர்,
இல்ல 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 இல்ல
சார் போதும் சார், போதும், டைம் இல்ல, நம்ம நிகழ்ச்சி
ஒரே நிமிஷம்,
இல்ல இல்ல
முடிக்கலாம், சுருக்கமா
தமிழ்நாட்டுல யாரோ ஏதோ
இல்ல இல்ல இல்ல
முடிக்கலாம், சுருக்கமா.
ஒண்ணு செய்யறாங்க, அதுக்காக போய்
இல்ல நந்தகோபால்,
ஆ சரி, கேட்க முடியும்,
முதலமைச்சரை நம்ம உழைப்பாளி ஆக்க
நந்தகோபால்,
கேட்க முடியும், ஓகே ஓகே.
முடியுமா?
ஆ ஓகே.
நந்தகோபால். இந்த நாட்டுடைய பிரதமரை உலகம் சுற்று வாலிபன் சொல்லி கூட நான் கேட்டுக்கிறேன். ஆனா ரோட்ல போறோம்னு சொல்லி கேட்டது வந்து இவர் தான் முதல் சொல்லி நான் கேட்டுக்கிறேன்.
இல்ல இல்ல, திசை மடை
இல்ல, அவர் அப்படி சொல்லல,
சரிங்களா?
மாத்தாங்க, தெளிவா
Nandakumar தான்
இல்ல அது சார்
சொல்றாரு. நான் கார்னகி
சொன்னது.
நம்ம சார், நம்ம டைவர்ட் பண்ணி கொண்டு
ரிப்போர்ட்டா சொல்லிட்டு இருக்கேன்.
நந்தகுமார் தான்
போகலாம் சார். அந்த மீனிங்ல
இதுதான்
சொன்னாரு.
இல்ல இல்ல, அந்த மீனிங்ல அவர் சொல்லல.
திமுகவும் அண்ணா திமுகவும் மாத்தி மாத்தி பண்றாங்க.
நந்தகுமார் தான் சொன்னாரு.
இப்படிதான் அர்த்தத்தை அனர்த்தம் பண்றாங்க.
ரிப்போர்ட் இல்ல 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 சார்
இது அர்த்தத்தை அனர்த்தம் பண்ணக்கூடாது.
சொல்ல
அமைதியா இருக்காரு.
இதான் சொல்றேன், மக்களை திசை திருப்பாதீங்க, மக்களை தவறான வழியில வழி நடத்தாதீங்க,
சார் சார் போ சார், நான் பேசுறேன், சார். ரிப்போர்ட் அவர் சொன்ன
ரைட் ரைட் ரைட்
உண்மையை பேசுங்க,
ரிப்போர்ட்டுக்கும் பிரதமருக்கு
ரைட்.
மக்களுக்கு புரியட்டும், மக்கள் அவங்க வாக்கு கொடுக்கட்டும் யாரு வேணும்ட்டு.
சம்பந்தம் சொல்லிட்டாரு. நம்ம நிகழ்ச்சி முடிக்கலாம், நிகழ்ச்சி முடிக்கலாம், நிகழ்ச்சி முடிக்கலாம் சார், நிகழ்ச்சி முடிக்கலாம் சார், நிகழ்ச்சி
மக்களுக்கு புரிஞ்சிருச்சு.
இல்ல இல்ல ஒரே நிமிஷம்,
முடிக்கலாம்
அப்ப யாரோ ஒருத்தர் வந்து நம்ம என்ன கேட்டோம்னா
ஒரே நிமிஷம். இல்ல இல்ல இல்ல
சார். நம்ம பேசுவோம் பேசுவோம் பேசுவோம்
உடனே இவன் அவன் இவன் இவன்,
நந்தகுமார்,
ஆமா ஆமா
பேசுவோம் பேசுவோம்
இது வந்து ஒரு
நந்தகுமார்.
ஆமா
நாகரிகமான ஒரு செயல்பாடா?
பேசுவோம் சார், பேசுவோம் பேசுவோம் பேசுவோம்.
ஆமா ஆமா ஆமா.
நிகழ்ச்சியில கலந்து கொண்ட எல்லாருக்கும் நன்றி. நிகழ்ச்சி மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
ரைட், வணக்கம்.